இலங்கையில் இன்று ஜனாதிபதி தேர்தல். கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் வசந்த முதலிகேவால் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு. மட்டக்களப்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மீது தாக்குதல். வன்முறை சம்பவங்களில் இருந்து விலகியிருங்கள், சர்வோதயம் அமைப்பு கோரிக்கை. இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் குறித்து ஆராய்வு. அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கவும் பாதுகாப்பு தரப்பு பிரதானிகளுக்கு ரணில் உத்தரவு. வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தின் பாடசாலைகள் தொடர்பான வெளிவாரி மதிப்பீடு குறித்து எழுப்பப்படும் கேள்விகள். வாக்களிப்புக்கு பின்னர் வன்முறை வெடிக்குமா? போலீசார் அளித்துள்ள விளக்கம். இலங்கையில் இன்று ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்யும் தேர்தல் நடைபெறவுள்ளது. இலங்கையின் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜனாதிபதியாக இருந்த கோட்டபய ராஜபக்ச பதவியை விட்டு விலகியதும் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலம் வருகின்ற நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி முடிவடைகிறது. இதையடுத்து புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல்கள் இன்று இடம்பெறவுள்ளது. கடந்த பதினெட்டாம் தேதியுடன் தேர்தல்களுக்கான பிரச்சாரங்கள் முடிவடைந்தன. இன்று காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு ஆரம்பமாகி மாலை நான்கு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதற்காக நாடளாவிய ரீதியில் மொத்தம் பதிமூவாயிரத்து நானூறு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த தேர்தலில் ஒரு கோடியே எழுபது லட்சம் பேர் வாக்களிக்க உள்ளனர். மேலும் தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுயேட்சையாக போட்டியிடுகிறார். இவரை தவிர முப்பத்தெட்டு பேர் வேட்பாளராக களமிறங்கியுள்ளனர். இருந்த போதிலும் ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச ஆகிய மூவருக்கிடையில் மும்முனை போட்டி காணப்படுகின்றது. சர்வதேச இறையாண்மை பிணைமுறிகளுக்கேற்ப கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் அரசாங்கம் எடுத்த தீர்மானத்தில் பொதுமக்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறு கோரி உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அனைத்து பல்கலைக்கழக மாணவர் பேரவையின் முன்னாள் அழைப்பாளர் வசந்த முதலிகே இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவின் பிரதிவாதிகளாக நிதியமைச்சர், நிதியமைச்சின் செயலாளர் நூற்றுக்கு ஐந்து மற்றும் ஏழு சதவீதத்துக்கு இடைப்பட்ட வட்டி வீதத்தில் பெறப்பட்டதாக மனுதாரர் கூறியுள்ளார். கடன் மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் எட்டு தசம் இரண்டு சதவீதத்தை அரசு உயர்த்திய பின்னர் ஏழு தசம் நான்கு சதவீதமாக குறைத்துள்ளதாக மனுவில் கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சர்வதேச இறையாண்மை பிணைமுறி பத்திரங்களுக்கு செலுத்த வேண்டிய பதினாறு தசம் நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் தொகை பத்தொன்பது தசம் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளதால் இலங்கை மக்கள் மீது பாரிய பொருளாதார சுமை சுமத்தப்பட்டுள்ளதாக மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த கடன்கள் அமெரிக்க சட்டத்தின் கீழ் பெறப்பட்டாலும் அந்த கடனில் குறிப்பிடப்பட்ட தொகையை குறைப்பதற்கான சூழல் இருந்த போதும் அரசாங்கம் அதனை கவனத்தில் கொள்ளாமல் வட்டி விகிதத்தை அதிகரித்து இந்த நாட்டு மக்களுக்கு பெரும் அநீதியை ஏற்படுத்தியுள்ளதாக மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கல்குடா தொகுதியின் ஐக்கிய மக்கள் சக்தியின் இணைப்பாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜெயநானந்த மூர்த்தியின் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. வாழைச்சேனையில் உள்ள அவரது வீட்டுக்கு நேற்றிரவு சென்ற இனம் தெரியாத நபர்கள் அவரின் வீட்டின் மீது தாக்குதல்களை முன்னெடுத்துள்ளதுடன் அங்கு வைக்கப்பட்டிருந்த பதாதைகளும் கிழிக்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல் நடவடிக்கையை மூவர் அடங்கிய குழுவினர் முன்னெடுத்ததாக தாக்குதலுக்குள்ளான ஜெயானந்த மூர்த்தி தெரிவித்துள்ளார். வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் தாக்குதலுக்குள்ளானவர் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பாக விசாரணைகள் வாழைச்சேனை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்குவதாக தெரிவித்தே தன் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டதாகவும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். பிள்ளையானின் ஆதரவாளர்களே தன்னை தாக்கியிருக்கக்கூடும் என அவர் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். தேர்தலுடன் தொடர்புடைய வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுவதிலிருந்து மக்கள் விலகியிருக்க வேண்டும் என சர்வோதயம் அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் இன்று சனிக்கிழமை நடைபெற இருக்கும் நிலையில் இதுகுறித்து சர்வோதயம் அமைப்பால் வெளியிடப்பட்ட அறிக்கையில், இலங்கையில் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் இன்று சனிக்கிழமை இடம்பெறவுள்ளது. எமது நாடு முன்னெப்போதும் இல்லாத பல சவால்களுக்கு முகம் கொடுத்திருக்கும் பின்னணியில் இம்முறை ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகிறது. கடந்த சில ஆண்டுகளாக நாம் மிக மோசமான பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுத்தோம். நம் அனைவருக்கும் முன்னால் மிக முக்கியமான பொறுப்பு உள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் நாம் அனைவரும் இந்த நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுப்பதற்கு எவ்வாறு பங்களிப்பு செய்ய முடியும் என்பது பற்றி சிந்திக்க வேண்டும். நாட்டின் அரசியல் சமூக மாற்றம், பொருளாதார நிலவரத்தை மேம்படுத்துவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை பின்பற்றி தமது ஜனநாயக உரிமையை பாதுகாத்துக் கொள்வதற்காக நாம் நம்பிக்கை வைத்திருக்கும் அரசியல் கொள்கைகளில் நிலைத்திருந்து பொருத்தமான வேட்பாளருக்கு வாக்களித்துவிட்டு அன்றைய தினம் அமைதியாக வீடுகளில் இருப்பதே பொருத்தமானதாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கல்லடி பேச்சியம்மன் ஆலயம் நேற்று வெள்ளிக்கிழமை இரவு முற்றாக தீக்கிரையாகியுள்ளது. கல்லடி உப்போடையில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க பேச்சியம்மன் ஆலயத்தில் நேற்றைய தினம் பூஜை இடம்பெற்ற நிலையில் பூஜைக்காக ஏற்றப்பட்டிருந்த விளக்கு பேச்சியம்மன் ஓலைக்குடிலில் பட்டு தீப்பிடித்தெரிந்துள்ளது. தற்போது தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ள நிலையில் எவருக்கும் காயங்களோ உயிர் சேதங்களோ ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த பேச்சியம்மன் மிகவும் சிறப்பு வாய்ந்த தெய்வமாக குறித்த பிரதேச மக்களால் போற்றப்படும் நிலையில் அம்பாளின் சிலை ஆரம்ப காலம் தொட்டு ஓலைக்குடிலில் வைக்கப்பட்டுள்ளமையே சிறப்பம்சமாகும். இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட ஐம்பத்து ஒன்று ஒன்று தீர்மானத்தை கால நீடிப்பு செய்ய கோரி பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் தயாரிக்கப்பட்டுள்ள வரைவை வாக்கெடுப்புடனோ அல்லது வாக்கெடுப்பின்றியோ நிறைவேற்றுவதற்கான சாத்தியப்பாடுகள் குறித்து ஐநா மனித உரிமைகள் பேரவையில் ஆராயப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஐம்பத்தி ஏழாவது கூட்டத்தொடர் கடந்த ஒன்பதாம் தேதி ஆரம்பமானது. அன்றைய தினம் உலகளாவிய மனித உரிமை நிலவரம் தொடர்பான ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கின் உரை மற்றும் மியான்மர் மனித உரிமை நிலவரம் தொடர்பான எழுத்து மூல அறிக்கை, அதன் மீதான விவாதம் என்பனவற்றை தொடர்ந்து இலங்கை விவகாரம் குறித்து ஆராயப்பட்டது.
இலங்கை தொடர்பில் நாற்பத்தாறு ஒன்று தீர்மானம் பின்னர் ஐம்பத்தி ஒன்று ஒன்றாக கால நீடிப்பு செய்யப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்த நிலையில் அத்தீர்மானம் இம்மாதத்துடன் முடிவுக்கு வருகிறது. இதனையடுத்து புதிய தீர்மானம் ஒன்றை கொண்டு வருவது பற்றி முன்னர் ஆராயப்பட்ட போதிலும் இலங்கையில் இது தேர்தல் ஆண்டு என்பதால் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை மேலும் ஒன்று அல்லது இரண்டு வருடங்களுக்கு கால நீடிப்பு செய்வதற்கான சாத்தியப்பாடு குறித்து பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகள் ஆராய்ந்து வருகிறது. இவ்வாறான ஒரு பின்னணியில் பிரிட்டன் தலைமையில் அமெரிக்கா, கனடா, மாலாவி, வட மெசிடோனியா மற்றும் மொண்டனீக்ரோ ஆகிய இணை அனுசரணை நாடுகளின் ஏற்பாட்டில் இலங்கை தொடர்பான ஐம்பத்தி ஒன்று தீர்மானத்தை கால நீடிப்பு செய்வது குறித்தும் அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் வியாழக்கிழமை பேரவையின் ஆராயப்பட்டது. இதில் இணை அனுசரணை நாடுகளின் பிரதிநிதிகள், உறுப்பு நாடுகளின் பிரதிநிதிகள், மனித உரிமை கண்காணிப்பகம் மற்றும் சர்வதேச மன்னிப்புச் சபை ஆகியவற்றின் செயற்பாட்டாளர்களுடன் இலங்கையைச் சேர்ந்த செயற்பாட்டாளர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் சிலரும் கலந்து கொண்டனர். நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு பாதுகாப்பு தரப்பு பிரதானிகளுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உத்தரவிட்டுள்ளார். தேசிய பாதுகாப்பு சபை நேற்றைய தினம் காலை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் கூடியது. இதன்போது எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலை சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடத்துவதற்கு அவசியமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்வது தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுதல், வேட்பாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்தல், வாக்குச்சாவடிகள் மற்றும் வாக்கு எண்ணும் நிலையங்களை அண்டிய பகுதிகளில் பாதுகாப்பை பலப்படுத்துதல் மற்றும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு தேவையான ஒத்துழைப்பை வழங்குதல் என்பன குறித்தும் ஆராயப்பட்டுள்ளது. இதேவேளை தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதியில் மக்களின் அன்றாட வாழ்க்கைக்கு இடையூறு ஏற்படாத வகையில் நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாதுகாப்பு தரப்பு பிரதானிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். பொதுநலவாய அமைப்பின் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் இலங்கை நாட்டின் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக இலங்கையின் ஒன்பது மாகாணங்களிலும் தங்கள் கடமையை ஆரம்பித்துள்ளனர். இதன்படி மத்திய, கிழக்கு, வடமத்திய, வடக்கு, வடமேற்கு, சப்ரகமுவ, தெற்கு, ஊவா மற்றும் மேல் மாகாணங்களில் தேர்தலுக்கு முந்தைய ஏற்பாடுகள் பொதுநலவாய குழு கண்காணிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இன்று காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கி மாலை நான்கு மணிக்கு வாக்குப்பதிவு முடிவடையும் வரை செயற்முறையை தமது குழுக்கள் கண்காணிக்கும். அதே நேரம் வழக்கம் போல் தமது குழுவினர் வாக்கு எண்ணிக்கை மற்றும் முடிவுகளை கவனிப்பார்கள் என பொதுநலவாய அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை பொதுநலவாய கண்காணிப்பாளர் குழுவின் தலைவர் தி டேனி ஃபோர் கொழும்பில் இருந்து இந்த செயல்முறையை வழிநடத்துகிறார். வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்படும் பாடசாலைகளுக்கான வெளிவாரி மதிப்பீடுகள் தொடர்பில் சந்தேகங்கள் எழுப்பப்பட்டுள்ளன. கல்விசார் நோக்குநர்களால் இச்சந்தேகங்கள் எழுப்பப்பட்டுள்ளன. நவீன கற்றல் முறை தொடர்பில் ஆய்வுகளை மேற்கொண்டு வரும் அவர்கள் தங்கள் அவதானங்களின் அடிப்படையில் தமக்கு சந்தேகங்கள் தோன்றுவதாக குறிப்பிடுகின்றனர். வடமாகாணத்தில் தெரிவு செய்யப்பட்ட பாடசாலைகளின் கல்விசார் செயற்பாடுகள் தொடர்பிலும் அப்பாடசாலைகளின் சமூக தொடர்பாடல் மற்றும் அகப்புற நிலைகளில் உருவாக்கப்படும் எண்ணக்கருக்கள் என்பன தொடர்பிலும் அவர்கள் தங்கள் அவதானிப்புகளை செய்து வருகின்றனர். இவற்றுக்காக பெறப்படும் தகவல்களை பகுப்பாய்வு செய்து மேற்கொள்வதன் மூலம் இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்படும் கல்வி முறை அந்நாட்டின் குடிமக்களின் வாழ்வியல் எத்தகைய செல்வாக்கை செலுத்துகிறது என ஆராய்ந்து கொள்வதை நோக்காக கொண்டு பயணிப்பதாக ஆய்வுக்குழு தெரிவித்துள்ளது. இன்றைய தினம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் வாக்களிப்பின் பின்னர் வன்முறை வெடிக்குமா, அத்தியாவசிய பொருட்களை வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டுமா என்ற கேள்விக்கு போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்தூவ பதிலளித்துள்ளார். இதன்படி மக்கள் கடந்த தேர்தல் பிரச்சார காலத்தைப் போல் சட்டத்தை மதித்து நடந்தால் பிரச்சினை எதுவும் நடக்காது என கூறிய போலீஸ் மற்றும் காவல்துறை விசேட அதிரடிப்படை சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட தயார் நிலையில் இருப்பதாக தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களோடு ஒப்பிடும் போது தேர்தலுக்கு முன்னரான பிரச்சாரம் இடம்பெற்ற காலம் மிகவும் அமைதியாக இருந்ததாக அவர் குறிப்பிட்டார். இதுவரை நானூற்றி ஐம்பது தேர்தல் தொடர்பான போலீஸ் முறைப்பாடுகள் கிடைத்த போதிலும் அதில் பத்து சம்பவங்கள் மட்டுமே சற்று கவனிக்கத்தக்க சம்பவம் என தெரிவித்துள்ளார். மேலும் அறுபத்து மூவாயிரம் போலீசார் தேர்தல் தொடர்பான நேரடி கடமைகளில் உள்ளதாகவும் இருபதாயிரத்துக்கும் அதிகமான போலீசார் ரோந்து நடவடிக்கையில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.